நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Thirukazhukundram தான் பார்க்க போறோம். இந்த Thirukazhukundramத்துல ரெண்டு முக்கியமான கோவில்களை நம்ம பார்க்க போறோம். ஒன்னு மலைக்கு மேல உள்ள வேதகிரீஸ்வரர் டெம்பிளையும், இன்னொன்னு மலைக்கு கீழே உள்ள பக்தவச்சலேஸ்வரர் சன்னதியும் திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதியும் தான் பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்களோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்களுக்கு எப்படி வரணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். சென்னையில இருந்து நம்ம Thirukazhukundram போறதுக்கு சென்னை பீச் ஸ்டேஷன்ல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போற லோக்கல் ட்ரெயின்ல டிராவல் பண்ணி நம்ம ஈஸியா போயிடலாம். டிக்கெட் ஃபேர் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு 15 ரூபாய் ஆகும். அண்ட் நம்ம செங்கல்பட்டு போய் ரீச் ஆகிறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆகும். செங்கல்பட்டு வந்ததும் அப்படியே வெளியே வந்தோம்னா ஆப்போசிட்லேயே பஸ் டிப்போ இருக்கும். இந்த டிப்போல இருந்து Thirukazhukundramத்துக்கு நிறைய பஸ் அவைலபிளா இருக்கும். இங்கிருந்து ஒரு 14 கிலோமீட்டர் நம்ம பஸ்ல டிராவல் பண்ணி போகணும். கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ்ல நம்ம திருக்கழுக்குன்றம் போய் ரீச் ஆயிடுவோம். செங்கல்பட்டுல இருந்து திருக்கழுக்குன்றம் போறதுக்காக பஸ் டிக்கெட்டோட ஃபேர் பாத்தீங்கன்னா 13 ரூபாய். டோட்டலா பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் மட்டும் 28 ரூபாய் ஆகுது. இப்போ நம்ம முதல்ல இந்த மலைக்கு மேல இருக்கிற கோவிலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள கோவிலை பார்க்கலாம். இந்த மலையோட பக்கத்துல இருக்கிற இந்த ஒரு வேலை போனோம்னா நம்ம ஒரு 5 மினிட்ஸ்ல இந்த மலையோட என்ட்ரன்ஸ் போய் ரீச் ஆயிடுவோம். இதுதான் இந்த மலையோட என்ட்ரன்ஸ். அப்படியே உள்ள போனோம்னா படிகள் இருக்கும். அந்த படிகள் ஏறி நம்ம மேல போகலாம். படிகள் மட்டும் இல்லாம அந்த படிகளுக்கு பக்கத்துலயே 2 விநாயகர் சன்னதிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம மண்டபங்கள் இருக்கும். ஒருவேளை நம்ம வரும்போது கோவில் மூடி இருந்தாங்க அப்படின்னா நம்ம இங்கேயே தங்கிக்கலாம். நான் வரும்போது கோவில் மூடி இருந்தது, அதனால நான் அப்படியே இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கோவிலோட டைமிங் என்னன்னா மார்னிங் 9 o'clockல இருந்து 12 o'clock வரைக்கும், அண்ட் ஈவினிங் 4:30 to 7 o'clock வரைக்கும். நீங்க இந்த டைம் பார்த்துக்கிட்டு இந்த கோவிலுக்கு வாங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 கரெக்டா மலையோட கேட்டை ஓபன் பண்றாங்க. அதே மாதிரி இங்கேயே 2 தேங்காய் கடைகள் இருக்கு. நம்ம தேங்காய் உடைக்கணும்னா அங்க வாங்கிட்டு இங்க உடைச்சிட்டு படி ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம தரிசனம் பண்றதுக்காக டிக்கெட் கொடுக்குறாங்க. இந்த டிக்கெட்டோட ஃபேர் என்னன்னா 2 ரூபாய். இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம படிகள் ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த படிகள் எத்தனை இருக்கு அப்படின்னா மொத்தம் 565 படிகள் இருக்கு. ஆரம்பத்துல 500 படிகள் தானே, ஈஸியா மேலே ஏறி போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா 50 படி ஏறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்படியே ஒரு மண்டபம் கிட்ட வந்து உட்காந்துட்டேன். ரொம்ப பயங்கரமா மூச்சு வாங்கிச்சு, ஏறவே முடியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அங்கங்க இந்த மாதிரி மண்டபங்கள் இருக்கு. இந்த மண்டபங்கள் கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போனாதான் நம்மளால ஃபுல்லா மேலே ஏறி போக முடியும். இந்த படிகள் ரொம்ப செங்குத்தா இருக்கு, அதனாலதான் நமக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. 10 படி ஏறினாலே மூச்சு வாங்குது. எல்லாருமே ரொம்ப பொறுமையா தான் நடந்து போனாங்க. பாதி தூரம் நடந்து வந்ததும் இந்த மாதிரி 2 வே இருக்கும். இதுல நம்ம இந்த ஒரு வேலை தான் நம்ம மேல போகணும். இன்னொரு வே நம்ம கீழே இறங்கி வரவே. ஆனா இந்த ஒரு வேலை தான் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் கட்டிய ஒரு கல் மண்டபம் இருக்கு. அதை நம்ம கீழே வரும்போது பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஏறி வந்த படிகளை விட இந்த ஒரு படிகளை பாருங்க எவ்வளவு செங்குத்தா இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது இந்த ஒரு படிகளை ஏறுறது. இப்ப நம்ம பாதி படிகளை தான் ஏறி வந்திருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு. அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உட்காந்துட்டேன். மேல வந்து இந்த கோபுரத்தை பார்த்தோன்னே தான் அப்பாடா வந்துட்டோம் அப்படின்னு ஒரு நிம்மதியா இருந்தது. ஆனா இங்கிருந்து இன்னும் ஒரு 50 படிகள் மேல ஏறி போனோம். ஆனா இந்த கோபுரத்தை பார்த்தோன்னே மேல ஏறி போறது அவ்வளவு கஷ்டமா தெரியல, ரொம்ப ஈஸியா இருந்தது. ஒரு ஆர்வத்துல அப்படியே மேல ஏறி போயிட்டேன். இங்க பாத்தீங்களா, இங்க ஒரு சின்ன 2 அறை மாதிரி இருக்கு. இந்த அறையில அந்த காலத்துல உட்காந்து தியானம் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஆள் உட்காந்து தியானம் பண்ற மாதிரி தான் இந்த 2 அறைகளுமே இருக்கு. இந்த கோவில் 2500 கால பழமையான ஒரு கோவில் அப்படிங்கறதால அந்த காலத்துல தியானம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படியே உள்ள போனோம்னா நம்ம கருவறைக்கு போயிடலாம். அப்படியே உள்ள வந்ததுமே இங்க நிறைய தூண்கள் இருக்கு. இந்த தூண்களை பார்த்தாலே தெரியுது இந்த கோவில் 2500 கால பழமையான ஒரு கோவில் அப்படின்னு. அப்படியே திரும்பி பார்த்தோம்னா நம்ம தரிசனம் பண்றதுக்காக உள்ள போயிடலாம். தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்து ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி பார்த்தோம்னா இங்க ஒரு பெஸ்ட் வியூ பாயிண்ட் இருக்கும். இந்த வியூ பாயிண்ட் செம்மையா இருக்கு. எல்லாருமே இங்க வந்து தான் போட்டோஸ் வீடியோஸ் எடுத்துட்டு போவாங்க. இங்க பாருங்க, எப்பா வேற லெவல்ல இருக்கு இந்த வியூ பாயிண்ட். கீழே உள்ள கோவில் ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுது இங்க இருந்து பார்த்தா. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா அதோ அங்க தெரியுது பாருங்க, அதுதான் sangu theertham. அந்த குளத்துக்கிட்டையும் நம்ம கீழே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த Thirukazhukundram ஊர் ஃபுல்லா தெரியுது. செம்மையா இருக்கு இந்த வியூ. அப்படியே இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா அந்த மலைகளும் அந்த மலைகளுக்கு கீழே வயல்களும் பா வேற லெவல்ல இருந்தது. நேச்சர் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. நீங்க இந்த வியூ பாயிண்ட்டை மிஸ் பண்ணாம பாருங்க, செம்மையா. இங்க பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம படிகள் ஏறி வந்த வே. இப்போ நம்ம கீழே இறங்குறதுக்காக இந்த ஒரு வேலை போகணும். இந்த ஒரு வேலை நம்ம இப்போ போகலாம். படிகள் ஏறி கீழே வந்ததும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பாத்தீங்கன்னா இங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு. இந்த சிவலிங்கத்தை மிஸ் பண்ணாம மறக்காம வேண்டிட்டு வாங்க. அப்படியே படிகள் இறங்கி நடந்து வந்தோம்னா முன்னாடி நந்தி, நந்திக்கு முன்னாடி ஒரு அற்புதமான சிவலிங்கம் இருக்கு. அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த சிவலிங்கம் பார்க்க. சிவலிங்கத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே ரைட்ல திரும்பி பாத்தீங்கன்னா இங்க ஒரு வே போகும். இந்த வேல அப்படியே நடந்து போனீங்கன்னா ரெண்டு மலைகளுக்கு நடுவுல ஒரு சின்ன குகை மாதிரி தெரியும். அந்த குகைகள்ல போனோம்னா ஸ்ரீ சுப்பையா சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தரோட ஜீவ சமாதி இருக்கு. இவர் யாருன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது நம்ம ஒரு சிவலிங்கத்தை பார்த்தோம்னா அந்த சிவலிங்கத்துக்கு ஆப்போசிட்ல இந்த பக்ஷி தீர்த்தம் இருக்கும். இதை மறக்காம பாருங்க. இந்த மலைக்கு Thirukazhukundram அப்படின்னு பேரு வந்ததே இந்த ரெண்டு கழுகுகளால தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு கழுகுகளும் தினமும் இங்க வந்து சாப்பாடு உண்ணிட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த மலைக்கு Thirukazhukundram அப்படின்னு பேரு வந்தது. அதுவும் அங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு கழுகுகளோட வடிவத்தை அப்படியே இங்க வச்சிருக்காங்க. இது பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்கேயும் இன்னொரு சிவலிங்கம் இருக்கு. இந்த சிவலிங்கத்தையும் மறக்காம தரிசனம் பண்ணிக்கோங்க. இதோ இதுதான் இப்ப நம்ம பார்த்த பக்ஷி தீர்த்தம், அந்த மலை, அந்த கழுகுகளோட இடம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா இதுதான் ஒரு கல் மண்டபத்துக்கு போறதுக்கான வழி. இந்த பக்கம் தான் நம்ம போகணும். ஆனா இந்த படிகள் ரொம்ப ரொம்ப செங்குத்தா இருக்கு. அந்த காலத்துல மேல வர்றதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் இந்த படிகள் மட்டும் தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த படிகளை ஏறி வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு இப்ப நம்ம ஏறி வந்தோம்ல அந்த ஒரு படிகளை கட்டியிருக்காங்க. ஆனா இந்த படிகளை பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே அந்த மலையை ஒட்டி பக்கத்திலேயே படிகள் போகுது. அதனால இந்த படிகள் பார்க்க ஒரு இயற்கையா செம்மையா இருக்கு. அப்படியே கீழே நடந்து வந்தோம்னா இதுதான் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்ட ஒரு கல் மண்டபம். அப்படியே ஒரு கல்லிலேயே செதுக்கி கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. வாங்க இப்போ அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஒரு சிவலிங்கம் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதோ பாருங்க, வெளியே ரெண்டு சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அபிஷேகம் பண்ண தண்ணி வெளியே வர்றதுக்கான வேவும் போட்டிருக்காங்க. பா வேற லெவல்ல இருக்கு.
அப்படியே கீழே இறங்கி வரும்போது இங்க பார்த்தோம்னா ஓட்டை ஓட்டையா தெரிஞ்சுது. இது எதுக்காக பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நானும் அப்படியே கீழே இறங்கி வந்துட்டேன். வந்திருக்கோம். நம்ம மலைக்கு மேல இருந்து பார்த்தோம்ல sangu theertham, அதுதான் இந்த தீர்த்தம். மார்க்கண்டேயன் இறைவனை வழிபட பாத்திரம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாத போது இறைவன் இந்த ஒரு குளத்துல சங்க உற்பத்தி செஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து 12 வருஷங்களுக்கு ஒரு வாட்டி இந்த குளத்துல சங்கு உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஆகும்போது அது ஒரு ஃபெஸ்டிவலாவே கொண்டாடுறாங்க. மலைக்கு மேல உள்ள கோவிலை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ மலைக்கு கீழே உள்ள இந்த கோவிலை தான் பார்க்க போறோம். இந்த கோவில பார்த்தோம்னா பக்த வச்சலேஸ்வரர் சன்னதியும் திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதியும் இருக்கு. ரெண்டுமே ரொம்ப பிரமாதமா இருக்கு. பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலோட மிகப்பெரிய வாசல் அண்ட் மிகப்பெரிய கதவுகள் பிரம்மாண்டமா இருக்கு. அப்படியே உள்ள வந்தோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தோம்னா 16 கால் மண்டபம் இருக்கு. ரைட் ஹேண்ட் சைடு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை நம்ம கடைசியா பார்க்கலாம். அதே மாதிரி கோபுரத்து பக்கத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடு பாத்தீங்கன்னா விநாயகர் இருக்காரு. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தோம்னா முருகன் இருக்காரு. அப்படியே இந்த கோபுரத்துக்குள்ள வந்தோம்னா இங்க ஒரு 4 கால் மண்டபம் இருக்கு. இந்த கோபுரம் வழியே தான் நம்ம உள்ள வந்தோம். இந்த டெம்பிளை சுத்தி 4 கோபுரங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு மிகப்பெரிய கோபுரம். அந்த கோபுரத்தை நம்ம கடைசியா பார்க்கலாம். இங்கதான் பக்தவச்சலேஸ்வரோட சன்னதி இருக்கு. சன்னதி ரொம்ப பிரமாதமா இருக்கும். பக்தவச்சலேஸ்வரர் சன்னதியை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன சன்னதிகளை பார்த்துக்கிட்டு கடைசியா அப்படியே சுத்திக்கிட்டு போய் திரிபுர சுந்தரி சன்னதியை பார்க்கலாம். முதல்ல விநாயகரோட சன்னதி இருக்கும், பார்த்து வேண்டிக்கோங்க. அடுத்தது ஏகாம்பரநாதரோட சன்னதி இருக்கும். உள்ள பார்த்தோம்னா ஒரு சிவலிங்கம் இருக்கு. அப்படியே மேல பார்த்தோம்னா ஒருத்தவங்க ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு நந்தி, நந்திக்கு முன்னாடி சிவலிங்கம் இருக்கு. இந்த சன்னதியை சுத்தி நிறைய சிவலிங்கங்கள் இருக்கு. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல 3 லிங்கங்கள் இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு லிங்கமும், சென்டர்ல ஒரு லிங்கமும், ரைட் ஹேண்ட் சைடு ஒரு லிங்கமும் இருக்கு. இது பார்க்க ரொம்ப பிரமாதமா இருக்கு. இங்க இருக்கிற ஒவ்வொரு லிங்கங்களையும் ஒவ்வொருத்தர் பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டெம்பிளை சுத்தி நிறைய லிங்கங்கள் இருக்கு. அடுத்தது இப்ப நம்ம திரிபுர சுந்தரி அம்மனோட சன்னதி கிட்ட வந்திருக்கோம். இந்த சன்னதி பத்தி சொல்லணும்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி இந்த டெம்பிள்ல இருக்கிற தூண்களை பார்த்தோம்னா அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டா கட்டியிருக்காங்க. இது பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரே ஆர்டரா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தூண்கள்ல நிறைய சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. இதுவுமே ரொம்ப பிரமாதமா இருக்கு பார்க்க. இங்க பார்த்தோம்னா இங்கேயும் ஒரு சிவலிங்கம் இருக்கு. ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் சிவலிங்கம். பார்க்க இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா முன்னாடி நந்தி இல்ல, சிவலிங்கம் மட்டும்தான் இருக்கு. இந்த சிவலிங்கத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே திரும்பி பார்த்தா இங்க நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எழுதுவோம், அந்த மாதிரி நிறைய பேர் அவங்களோட மார்க்கை எழுதி வச்சிருக்காங்க. நான் படிக்கும்போது கூட நான் கூட இந்த மாதிரி எல்லாம் எழுதியிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா 600க்கு 450, 500க்கு 400, 500க்கு 300 அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இந்த டெம்பிள்ல உள்ள தூண்கள்ல எல்லாத்துலயுமே இந்த மாதிரி ஒரு சிற்பங்களை தான் செதுக்கியிருக்காங்க. பா எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு இந்த சிற்பங்கள். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நந்தி இருக்கு. இந்த நந்திக்கு முன்னாடி தான் நான் சொன்ன அந்த குளம் இருக்கு. இந்த ஒரு நந்தி தான் இந்த 2 கோவில்கள்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய நந்தி. இந்த நந்திக்கு முன்னாடி ஒரு அழகான குளம் இருக்கு. இந்த ஒரு பிளேஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த குளமும் பின்னாடி அந்த கோபுரமும் பார்க்க வேற லெவல்ல இருந்தது. இந்த கோபுரம் தான் நான் சொன்ன மிகப்பெரிய கோபுரம். இந்த ஒரு பிளேஸ் அப்படியே செம்மையா இருக்கு. அப்படியே ஒரு தோட்டம் மாதிரி இருக்கு. தென்னை மரங்கள், தென்னை மரங்களுக்கு முன்னாடி அந்த கோபுரத்தை பாருங்க, வேற லெவல்ல இருக்கு.
இந்த வியூல பாருங்க, கீழே உள்ள கோவிலும் தெரியுது, மேல உள்ள கோவிலும் தெரியுது. இந்த வியூ ரொம்ப பிரமாதமா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஒரு வியூ. 9 மாடிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய கோபுரம் தான் இந்த கோபுரம். அதே மாதிரி இந்த கோபுரத்துல உள்ள இன்னொரு பிரம்மாண்டம் என்னன்னா, இந்த கோபுரத்துல ஆயிரக்கணக்கான புறாக்கள் இருக்கு. அது அப்படியே அங்க பார்த்தோன்னா தெரியும். இப்போ நம்ம இந்த டெம்பிளை ஃபுல்லா பார்த்தாச்சு. இந்த டெம்பிளை பார்த்துட்டு முழு திருப்தியோட இங்க இருந்து கிளம்ப. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Bye, take care.